அப்படியா தம்பி தேங்க்யூடா यू டா அம்மா பொண்ணே என்னோட பேரு என்னோட பேரு ரதி வாய்ஸ் அவ்வளவு இனிமையா இருக்கு ரொம்ப பன்றியாயே அம்மா ரதி உனக்கு மாம்பழம் பிடிச்சிருக்கா எனக்கு பிடிச்சிருக்குப்பா நான் மாம்பழத்தை தனியா பேசுறோம் ரெடி நீங்க ரெடியா கொஞ்சம் அடக்கி வாசிடா சரி போய் பேசிடு வாடா சொல்லுங்க என்னமோ என்கிட்ட தனியா பேசணும்னு சொன்னீங்க ஏன் வெயிட் சொல்லுங்க அது ஒண்ணு இல்ல நான் இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கேன் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வேலைக்கு போவேன் அது உங்களுக்கு ஓகே தானே எனக்கு ஓகே தான் போங்க எனக்கும் ஓகே தான் சரி வாங்க போலாம் சரி சரி போலாம் மாப்பிள்ள நல்லா நினைச்ச மாதிரி இருக்காது பேசிட்டியா ஓகே தானே அண்டி எங்க ரெண்டு பேருக்குமே ஓகே தான் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன அடுத்த வாரமே நிச்சயத்தை வச்சுக்கலாம் அப்படியே கல்யாணத்தை வச்சுக்கலாம் நல்ல நாள் இருக்கு அன்னைக்கு கல்யாணம் வச்சுக்கலாம் சரிமா அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுக்கலாம் சரி நாங்கள் கிளம்புறோம்